போதைங்கிறது வந்து சுயநினைவை இழக்க செய்யும். அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அப்போ அந்த மாதிரி தான் மனிதர்கள் வந்து இன்றைக்கி சுயநினைவை இழந்துட்டாங்க. அதனால தான் மூட நம்பிக்கைகள் ஏன் வருது? சுயநினைவை மனிதர்கள் இழந்து போயிட்டார்கள். அப்போ அதற்கு காரணம் போதை தான் காரணம். அப்படின்னா என்ன, மனிதர்கள் எல்லாரும் என்ன தண்ணியாக அடிக்கிறாங்க, மது அருந்துகிறார்களா? அப்படி கிடையாது. மனிதர்கள் எல்லாரும் போதை உணவுகளை சாப்பிடுகிறார்கள். உணவு போதைக்கு அடிமையாகிவிட்டார்கள். இன்றைக்கி நாம் சாப்பிட்ற அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த உணவுகள், தேன், இந்த உணவுகள் தான் மனிதர்களுக்கு போதை. இந்த உணவுகளுக்கு அடிமையானனால தான் மனிதர்கள் சுயநினைவை இழந்துட்டாங்க. மனிதர்களுக்கு சுயநினைவு இழந்தனால தான் மூட நம்பிக்கைகள் வந்துவிட்டது. சாதி மதங்கிற அந்த மூட நம்பிக்கைகள், மனிதர்களுக்கு என்ன நோக்கம்னே தெரியலை. எதுக்காக மனிதர்களானோம் அப்படிங்கிறதே மனிதர்களுக்கு தெரியல. முதல்ல மனிதர்களுக்கு தான் யாருங்கிறதே தெரியல. அதை யாரோ ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணி நீ குரங்குல இருந்தாம்பா வந்த அப்படின்னு கண்டுபிடிச்சி சொல்ல வேண்டிய நிலமை. நீ யாருப்பா, உன்னுடைய அப்பா இவரு தான்ப்பா. சுயநினைவு இல்லாதவங்ககிட்ட போய் கோமா ஸ்டேஜில் இருப்பான், அவங்ககிட்ட போய் சுயநினைவே இல்லை அப்படின்னா என்னப்பா, கடந்த காலத்தை மறந்துடுவாங்க. அப்போ அவங்க நான் யார், என்னுடைய பேர் யார், நான் எங்கேருந்து வந்தேன், என்னுடைய அப்பா யார், என்னுடைய அம்மா யார், பூர்வீகம் என்ன, என் ஊர் எது, நாடு எது அப்படின்னு கேட்டுட்டு கிடப்பாங்க. அதுபோல் தான் அதை கண்டுபிடிச்சி சொல்ல வேண்டியிருக்கு. உன்னுடைய அப்பா இவர் தான், நீ இந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னு அதுபோல் மனிதர்களுக்கு யாரோ ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி சொல்ல வேண்டியிருக்கு. நீ வந்து குரங்குலேருந்து வந்தப்பா, அப்படியா? மனிதர்கள்லாம் கேட்குறாங்க, நாங்கள்லாம் யார்? மனிதர்கள் கேட்குறாங்க, நாங்கள்லாம் யார்? நீ குரங்குலேருந்து வந்தாப்பா, குரங்கு தான்ப்பா, அங்கேருந்தான்ப்பா வந்த அப்படின்னு சொல்லி. அப்போ பார்த்தீங்களா, அப்போ என்ன காரணம்? சுயநினைவை இழந்துட்டான். மனிதர்கள் சுயநினைவை இழந்து விட்டார்கள். எதை சாப்பிட வேண்டும் என்று தெரியவில்லை. குரங்குகளாக இருந்தப்ப நீ என்னத்தை சாப்பிட்ருப்ப? குரங்குகளாக இருந்தப்ப நீ என்ன ஆட்டை கிழிச்சி மாட்டை கிழிச்சியா சாப்பிட்டா நீ? இல்லை, குரங்குகளாக இருந்தப்ப நெருப்பே பயன்படுத்தலை, பச்சை மாமிசத்தை எப்படி சாப்பிட்ருப்ப? குரங்காக இருக்கும்போது ஒரு பச்சை மாமிசத்தை நீ எப்படி சாப்பிட முடியும்? முடியாதுல்ல. அப்போ நீ பழங்களை தானே சாப்பிட்ருப்ப, மரத்தில் பழங்கள் காய்கறிகளை தானே சாப்பிட்ருப்ப. அப்போ அதையே மறந்துட்டான் இவன், சுயநினைவு இழந்துட்டான். தான் என்ன சாப்பிட்டேன், நான் என்னுடைய உணவு எதுன்னு எனக்கு தெரியலை அப்படிங்கிறான். என்னுடைய உணவு எதுன்னு தெரில, நான் யாருங்கிறதே தெரில. நீ குரங்குன்னு தான் சொன்னால் கோபம் வேறு வருது இந்த லட்சணத்தில். நாங்கள் குரங்கு கிடையாது. இதை பயன்படுத்திக்கிட்டு மனிதர்கள் சுயநினைவு இழந்துட்டாங்கல்ல, இந்த உணவுகள் காரணமாக தான் சுயநினைவு இழந்த காரணம். அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இந்த மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த மசாலா உணவுகள், சீரகம், வெந்தயம், இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்து சாப்பிட்றதுனால மனிதர்கள் சுயநினைவு இழந்துட்டாங்க. உப்பெல்லாம் போட்டு அதனால் சுயநினைவு இழந்துட்டான். அதனால் அவன் என்ன நினைக்கிறான், நான் குரங்குலேருந்து வந்தங்கிறதை ஏற்றுக்க மாட்டேன்றான். கடவுள் தான் எங்கள் படைத்தார்கள் அப்படின்னு கடவுள்னு அதுக்குன்னு ஒரு கூட்டம். இந்த மாதிரி சுயநினைவு இழந்து போன மனிதர்களை மூளை செலவு செய்து ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்காக மதம் என்பது கண்டுபிடிக்கப்படுகிறது. கண்டுபிடிச்சி அவங்க ஒரு கதை சொல்கிறாங்க. நீ வந்து ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறந்தோம், கடவுள் தான் உன்னை படைச்சாரு அப்படின்னு அவங்க ஒரு இது. அப்போ வந்து குரங்குலேருந்து வந்தான்னு சொன்னால் இவன் கோவப்படுறான். ஆனால் நான் குரங்குலேருந்தா வந்தேன், நான் என்ன நான் வந்து சோறு பூரி பொங்கல் தோசையெல்லாம் சாப்பிடும்போது எனக்கு பயங்கர வலிமை வருது, நான் என்ன பெரிய என்னை நான் பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா குரங்குலேருந்து வந்தேன்னு சொல்கிற? நான் சோறு சாப்பிட்றேன், பொங்கல் சாப்பிட்றேன், மசாலா அரைச்சி அந்த மாமிசத்தை சாப்பிட்றேன், இப்போ எனக்கு பயங்கர வலிமை வருது. என்ன போய் காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் சாப்பிட்ற, இலைத்தழைகளையும் சாப்பிட்ற ஒரு குரங்குன்னு நீ சொல்கிறிய, அப்போ என்னுடைய உணவு இலைத்தழைகளா பழங்களா காய்கறிகளா அப்படின்னு அப்போ நான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு என்னை நீ தாழ்த்துறியா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க மனிதர்கள். சுயநினைவு இழந்துட்டான். மனிதர்கள் சுயநினைவை இழந்து விட்டார்கள். தான் யார் என்பதே மறந்து விட்டார்கள். குரங்கு தான் நாமெல்லாம் குரங்குகள்ங்கிறதே மறந்துட்டான். முதல்ல நம்ம விலங்காக இருந்தோம், இப்போ மனிதராக மாறி இருக்கோம். மனம் என்னும் நோய் ஏற்பட்டதால் மனிதராக மாறி இருக்கிறோம். மனம் என்கிற நோய் ஏற்படுவதற்கு முன்பு நாம் விலங்குகளாக இருந்தோம். மனம் என்கிற நோய் தான் மனிதராக மாறியதுக்கு காரணம். என்ன காரணத்துக்காக நம்ம மனிதராக மாறணும்? மனம்ங்கிற நோய் என்ன காரணத்துக்காக வந்தது? மரண பயத்தில் வந்தது. காடுகளில் உன்னால் வாழ முடியல, அங்கே உணவுச் சங்கிலி, அந்த சிங்கம் புலி சிறுத்தைகள் கரடிகள்லாம் வேட்டையாடுது, ஓநாயெல்லாம் நம்மளை கடித்து கொதறுது, பிள்ளைகளை பிள்ளை குட்டிகளை பெண்களை ஆண்களை எல்லாரையுமே கடித்து கொதறுது, வயசானவங்களை யாரையும் விட்டு வைக்க மாட்டேங்குது, சிறுத்தைகள்லாம் விட்டு வைக்க மாட்டேங்குது. அதை பார்த்து பயந்து போய் தான் உயிர் அந்த மரண பயத்தில் தான் இவனுக்கு வந்து மனம்ங்கிற நோயே ஏற்பட்டுச்சு. அப்போ அந்த மனம்ங்கிற நோயே அமைதியாகணும்னா அந்த மரண பயம் இல்லாமல் போகணும். மரண பயம் இல்லாமல் போனால் தான் மனம்ங்கிற நோய் அமைதியாகும். இப்போ வந்து ஒரு குழந்தைய நீங்கள் பயமுறுத்திக்கிட்டே இருக்கீங்க, அந்த குழந்தைக்கு காய்ச்சல் வந்துருச்சு. இப்போ அந்த குழந்தைக்கு காய்ச்சலை குணப்படுத்தணும் அப்படின்னா நீ பயமுறுத்துற நிப்பாட்டுப்பா, அதனால தான்ப்பா அந்த குழந்தைக்கு காய்ச்சல் வந்துருச்சு. அதுபோல் மனிதர்களுக்கு மனம்ங்கிற நோய் வந்துருச்சு, அதனால் அவனுக்கு மனசில் அமைதியே இல்லாமல் போச்சு, உடம்புல அமைதி இல்லாமல் எப்போ பார்த்தாலும் பயந்துக்கிட்டே இருக்கான். அதனால் அந்த பயத்துக்கு காரணம் என்ன? அப்போ அந்த நீ பயப்படாதன்னு சொல்லாத, அந்த பயத்துக்கு என்ன காரணம்? அந்த சிங்கம் புலி இதெல்லாம் வேட்டையாடுதில்ல, அதனால தான் இவங்களுக்கு பயம். அப்போ அதை நீ சரி பண்ணு, அதெல்லாம் வேட்டையாடு. அப்போ மனிதர்களுக்கு அந்த மரண பயம் என்பது இல்லாமல் அமைதி அடைவார்கள். அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதான் நடக்குது. சிங்கம் புலி கரடி எல்லாத்தையும் வேட்டையாடிட்டாங்க, நிறைய வேட்டையாடிட்டாங்க. இன்றைக்கி நமக்கு அந்த பயமே கிடையாது. நிம்மதியாக தெருவில் இறங்கி நடந்து போகிறோம். சிறுத்தைகள் நம்ம வேட்டையாடும். அப்போ நம்ம அமைதி, அதனால மனசு இப்போ அமைதியாக இருக்குது. அதுவே ஒரு ஊர் உள்ள சிறுத்தை வந்துருச்சு, சிங்கம் வந்துருச்சுன்னா எவனும் வீட்டை விட்டு வெளியேற மாட்டான், பயந்து போய் கிடப்பாங்க, அந்த மரண பயத்தில் இருப்பாங்க. அப்போ இன்றைக்கி நம்ம நிம்மதியாக போகிறோன்னா நம்ம வந்து சிங்கம் புலி சிறுத்தைகளை நிறைய வேட்டையாடிட்டாங்க. அதனால தான் அந்த மனதில் அமைதி ஏற்படுகிறது. மனம் என்பதே அந்த மரண பயத்தினால். அப்போ மனிதர்களுக்கு தான் யாருன்னே தெரில. நான் யார், எதுக்காக நம்ம மனிதர்களாக மாறணும், மனிதர்களாக மாறினக்கு என்ன காரணம், நாம் என்ன உணவு சாப்பிடணும், குரங்காக இருக்கும்போது என்னத்தை சாப்பிட்டோம், நம்ம இப்போவும் குரங்கு தான், முதல்ல விலங்காக இருந்தால் இப்போ மனிதராக மாறி இருக்கோம், அவ்வளோதான். அது குரங்குங்கிறது நம்ம என்றைக்கும் நம்ம மாறாது.
நாளைக்கு நம்ம பறவையாக கூட மாறலாம். ஆனால் குரங்கு தான் பறக்கும் குரங்காக மாறலாம், அவ்வளோதான் தவிர குரங்குங்கிறது மாறாது. இப்படி அப்புறம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து முதல்ல வந்து மனிதர்கள் வந்து அந்த மனம்ங்கிற நோய் குரங்குகளுக்கு வந்தது, இங்கேருந்து தான் மனிதன் தோன்றியது. அதையே நம்ம மறந்துட்டோம், சுயநினைவு இழந்துட்டோம். அதனால் என்ன பண்ணுறான், நீ ஆப்பிரிக்காவில் தான் பிறந்த அப்படின்னு கதை கட்டுறான். ஏண்டா ஆப்பிரிக்காவில் தான் மனித இனம் தோன்றியது அப்படின்னா அப்போ மனிதர்களின் முதல் மொழி மட்டும் தமிழ்நாட்டில் ஏன் தோன்றியது கேட்க வேண்டியதுதானே? அங்கே தோன்ற வேண்டியதுதானே? முதல் மொழி அங்கே தோன்ற வேண்டியதுதானே? எதுக்கு வந்து தமிழ்நாட்டில் தோணும்? அப்போ எங்கே மனித இனம் தோன்றியதோ தோன்றுவதற்கு வாய்ப்பு தமிழ்நாட்டில் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் தான் தோன்றி இருக்க முடியும். கடைசியாக போய் சேர்ந்த இடங்கள் வேணால் ஆப்பிரிக்கா இருக்கலாம். அதனால் இந்த மாதிரி சுயநினைவு இழந்துட்டானுங்க இந்த மனுஷனுங்க, தான் யாருங்கிறதே மறந்துட்டானுங்க. அதான் மூட நம்பிக்கைங்கிறது. அப்போ அவனுக்கு நீ யாருன்னு சொல்ல வேண்டியிருக்கு. அதில் நிறைய பேர் மாற்று கருத்துன்னு சொல்கிறாங்க, அந்த கருத்து இந்த கருத்து, இல்லை நான் சொல்கிறது தான் உண்மை, அவன் பொய் சொல்கிறான், நான் சொல்கிறது தான் நீ நம்பு அப்படிங்கிற போட்டி. கடைசியில் எல்லா போட்டிகளையும் கடந்து மனிதர்கள் உண்மையை ஏற்றுக்கொள்கிறார்கள். உண்மையை நம்பு, இது நல்லா இருக்குது, இவர் சொல்கிற கருத்து ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்கிறது என்று. அதனால் மனிதர்கள் சுயநினைவை திரும்பவும் சுயநினைவுக்கு வரணும்னா உணவுகளை மாற்ற வேண்டும். நீ அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், மசாலா உணவுகள், இந்த சீரகம், வெந்தயம் இந்த மாதிரியெல்லாம் சேர்த்து சாப்பிட்டேன்னா, உப்பு போட்டு சாப்பிட்டேன்னா உனக்கு சுயநினைவுலே கோமா ஸ்டேஜில் தான் இருப்ப. என்றைக்குமே உன் மூளை வேலை செய்யாது. அப்போது நீ மூளை ஒழுங்காக வேலை செய்யணும், சுயநினைவுக்கு வரணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி. நான் சொல்கிற உணவுகளை சாப்பிடுங்கள். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இந்த உணவுகளை மட்டும் உப்பு சேர்க்காமல் சாப்பிடுங்க. மசாலா சேர்க்கக்கூடாது, அது மருந்து. மருந்து வேறு, உணவு வேறு. உணவு சாப்பிட்டு தான் பசியை போக்கணும் தவிர மருந்து சாப்பிட்டு பசியை போகக்கூடாது. அந்த மாதிரி எதை சாப்பிட வேண்டும் என்று நான் சொன்னேனோ அதை மட்டுமே சாப்பிடுங்கள். உடனே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும், நீங்கள் யாருங்கிறது தெரிய ஆரம்பிச்சிடும். ஓ, நாமெல்லாம் யார் என்பது சுயநினைவுக்கு வந்துடுவீங்க. சுயநினைவுக்கு நீங்கள் வந்துடுவீங்க என்பதை நான்.